அடுத்த அனகாபுத்தூர் தேமுதிக நிர்வாகி இல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திற்கோ செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் மற்றும் அனகாபுத்தூர் நகர செயலாளர் அனகை மகாதேவன் ஆகியோர் தலைமையில் முற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த் கூறுகையில் பல்லாவரத்தில் இருந்து அனகாபுத்தூர் வரை தற்பொழுது நான் வந்த சாலை மிகவும் பழுதடைந்த மோசமாக உள்ளது இதுகுறித்து தேமுதிக சார்பில் சாலையை சீரமைக்க கோரி ஏற்கனவே போராட்டம் நடத்தி தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளிக்கப்பட்டது அதிகாரிகள் அலட்சியமாக உள்ளனர் இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தற்போது சாலை சீரமைக்காமல் அரசு பேருந்து சேவை நிறுத்தியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது தமிழக அரசு உடனடியாக சாலையை சீரமைத்து பேருந்து சேவையை இயக்க வேண்டும் இல்லையென்றால் எனது தலைமையிலேயே விரைவில் அனகாபுத்தூரில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தார் இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட கழக துணை செயலாளர் மா தாம்பரம் தெற்கு பகுதி செயலாளர் கேட் எம் தர்மா தாம்பரம் மேற்கு பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால் மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் ஊரப்பாக்கம் எம் ஜி மூர்த்தி பம்மல் பகுதி செயலாளர் டி வின்செட் உட்பட ஏராளமானோர் தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்

இந்த தான் மக்கள் டெய்லி பயணிக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு மனவேதனையாக கணக்க வேண்டிய ஒரு பாதை ஒரு மணி நேரமாயும் சாலைகளை நீங்க வந்து நம்ம பல்லாவரத்துல இருந்து வரைக்கும் இருக்கிறது இருக்கிற ஆட்சியில இருக்கும் திமுகவை சேர்ந்தவர்கள் உடனடியாக இந்த பகுதிக்கு வந்து இந்த ரோடினுடைய நிலைமை என்ன என்பதை பார்க்கணும் சும்மா எங்கேயோ உட்காந்துக்கிட்டு எங்கள் ஆட்சி சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க தேமுதிக சார்பாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம் இன்னைக்கு நான் வரேன்னு சொன்ன உடனே பேட்ச் ஒர்க் பண்ணி மேனேஜ் பண்ணுறாங்க அப்போ என்னைய விடுங்க நான் எப்போ வர போகிறாங்க அன்றாடம் வாழ்கின்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த ரோட்டில் எப்படி டெய்லி பயணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு இது வேண்டாம்மா இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் பொதுமக்கள் இன்னைக்கு சின்ன குழந்தைங்க ஸ்கூல் போகணும் ஆஃபீஸ் போகணும் எவ்வளோ இருக்கு எப்படி இந்த ரோட்ல இன்னைக்கு பயணிக்க முடியும் உடனடியாக கார்ப்பரேஷன் இன்னைக்கு பல்லாவரத்துல இருந்து அனகாபத்தூர் மற்றும் இந்த குற்றத்தூர் வரைக்கும் எல்லா ரோடையும் உடனடியாக சரி செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் இல்லைனா மக்களுடைய எதிர்ப்பை நிச்சயமாக திமுக அரசு பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை என்பதை தேமுதிக சார்பாக மட்டும் இல்லை மக்கள் சார்பாக என் கருத்துக்களை இதை பதிய வைக்கிறேன் அப்படி சொல்லியும் நீங்கள் செய்யலைன்னா உறுதியாக நான் சொல்றேன் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தேமுதிக சார்பாக என் தலைமையிலே நிச்சயமாக நடத்துவேன் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக தெரிவிக்கிறேன் மக்களுக்காக தான் இந்த ஆட்சி தயவு செஞ்சு உங்க அமைச்சர்களை அனுப்புங்க எம்எல்ஏக்களை அனுப்புங்க என்ன இங்க இருந்து நிலைமை புரிந்து கொள்ளுங்க

பட்சத்தில் திமுக ஆர்ப்பாடம் பண்றாங்க இதை எப்படி பாக்குறீங்க மத்திய பட்சத்தில் தமிழக பேர இடம்பெறலன்னு சொல்லிட்டு திமுக ஆர்ப்பாடம் பண்றாங்க திமுக நிலைப்பாடு இல்ல என்ன இதெல்லாம் வந்து பார்த்து சொல்லுங்க தயவு செஞ்சு மத்திய பட்ஜெட்டுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் அவங்க உரிமையை கேட்கிறாங்க திமுக என்பது தமிழ்நாட்டின் அரசு தமிழகத்துல முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அதனால முதல் இந்த ரோடுகளை எல்லாம் முதல்ல சரி செய்யணும் இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ரோடு தமிழ்நாட்டுல எங்கேயுமே பார்க்க முடியாதுன்ற அளவுக்கு இருக்கிறது இந்த அரசு உடனடியாக கவனம் செலுத்த சரிங்களா